வணக்கம். நம்ம வீட்டில் இன்றைக்கி எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி ஒரு சத்தான முருங்கைக்கீரை சூப் இது. காலையில் பசங்க ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடியோ இல்லை வீட்டில் இருக்கும்போதோ இந்த மாதிரி பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக செய்கிற ஒரு சூப் இது. முருங்கைக்கீரை வாங்கி அதில் இருக்க பிஞ்சு கீரையாக இந்த பூ இருந்தால் பூவு எல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு கைப்பிடி எடுத்து அதை அலசி வேறு பாத்திரத்தில் மா வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு இதை அதோடு சேர்த்து அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டு மூடி வச்சு அதை ஆறின உடனே வடிகட்டி அதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்சியில் நல்லா நைஸாக அரைக்கணும். நாம் வடிகட்டி எடுத்து வச்சுருக்க தண்ணியில் இந்த அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலரி விட்டு இதை அப்படியும் குடிக்கலாம், இல்லை வடிகட்டியும் குடிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் இதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் மிளகு பவுடர் இதை போட்டு நான் இதை வந்து வடிகட்டுறேன். இது சூடாக இருக்கும்போது நீங்கள் வெண்ணெய் சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். வடிகட்டி குடிச்சிங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நல்ல ஹெல்த்தியான ஒரு முருங்கைக்கீரை சூப் ரெடி ஆகிடும். டம்ளரில் இருக்கிறது வடிகட்டாத சூப், கிண்ணத்தில் இருக்கிறது வடிகட்ட ஈஸியாக ப.